S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு செம்புத்துக்காரி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாடு என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. இரண்டு பல் மாடுங்க. நிச்சயமாக பத்து வருஷத்துக்கு இந்த ஒரு மாடாகும். தாராளமாக ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல முகலட்சணமான அழகில் சிறந்த அட்டகாசமான ஒரு கிடாரிங்க. இரண்டு பல் மட்டுமே பட்டிருக்கு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணுன்றதுக்கு ஒரு பத்து முதல் பதினைந்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மேக்ஸிமம் ஒரு பன்னெண்டு நாள், அதுக்கு மேலே போச்சுன்னா ஒரு பதினைந்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல வளமான அழகான ஒரு தலையீத்து கிடாரிங்க. நல்ல முகலட்சணத்தில் ஒரே ஒரு குட்டி நெற்றி பொட்டில் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல கொம்பு சீரு, நல்ல முகலட்சணம், குட்டை மூஞ்சில் அழகான உடல் அமைப்பில் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ மடி அமைப்பெலாம் பார்த்தீங்கன்னாலுமே தெரியும். இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு நாள் டைம் இருக்குது. நல்லாவே மடி எடுக்கும். இல்லை தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடாக இந்த கிடாரி வந்து அமைஞ்சிருக்குங்க. கலர் நல்ல கலரு, உடல் வந்து நல்ல அருமையான உடல் அமைப்பு, நல்ல பாடி வெயிட்டில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கிடாரி நல்லா யதார்த்தமாக நல்லா அழகான முகலட்சணத்தோடு பார்க்குது. இப்போ பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்லா சூப்பரான கொம்பு சீரில் நூ நல்ல அருமையான ஒரு முகலட்சணத்தில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கு சுழி பொறுத்தளவில் சுழி சுத்தமாக இருக்குன்னு தெரிவிக்கிறாங்க. மடிக்கூச்சம் இல்லா மாடு. ஸோ தலையீத்து கிடாரி தானே, உதைக்கும் மூட்டும் அந்த மாதிரிலாம் எந்த தொந்தரவும் இருக்காது. ரொம்ப சாதுவான கிடாரி அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா உடல் அமைப்பும் நீங்கள் பார்த்தீங்கனாலுமே தெரியும். இல்லை அருமையான உடல் அமைப்பில் தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்லா தூக்கி பார்க்குது தலையை. அட்டகாசமான ஒரு கிடாரியாக இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இல்லை தரமாக நல்ல கலரில் அருமையான மாடாக வேணும், நல்ல இளம்பொருளாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த கிடாரியை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தோராயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் தருவாங்க. நன்றி.